ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். பொருமா நீள் படை ஆழி சங்கத்தொடு.
பொருமா நீள்படை ஆழி சங்கத்தொடு. பொருமா நீள்படை ஆழி சங்கத்தொடு. பொருமா நீள்படை ஆழி சங்கத்தொடு.
திருமாநீள் கழல் ஏழுலகும் தொழ.
திருமாநீள் கழல் ஏழ் உலகும் தொழ. திருமாநீள் கழல் ஏழ் உலகும் தொழ. திருமாநீள் கழல் ஏழ் உலகும் தொழ.
ஒரு மாணிக் குரலாகி நிமிர்ந்த.
ஒரு மாணிக் குரலாகி நிமிர்ந்த. ஒரு மாணிக் குரலாகி நிமிர்ந்த. ஒரு மாணிக் குரலாகி நிமிர்ந்த.
அக்கருமாணிக்கம் என் கண்ணுளதாகுமே.
அக்கருமாணிக்கம் என் கண்ணுளது ஆகுமே. அக்கருமாணிக்கம் என் கண்ணுளது ஆகுமே. அக்கருமாணிக்கம் என் கண்ணுளது ஆகுமே.
கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில்.
கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில். கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில். கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில்.
எண்ணிலும் வரும் என் இனி வேண்டுவம்.
என்னிலும் வரும் என் இனி வேண்டுவம். என்னிலும் வரும் என் இனி வேண்டுவம். என்னிலும் வரும் என் இனி வேண்டுவம்.
மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும்.
மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும். மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும். மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும்.
விண்ணுமாய் விரியும் எம்பிரானையே.
விண்ணுமாய் விரியும் எம்பிரானையே. விண்ணுமாய் விரியும் எம்பிரானையே. விண்ணுமாய் விரியும் எம்பிரானையே.
எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை.
எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை. எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை. எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை.
தன் தாமரை கண்ணனை.
தன் தாமரை கண்ணனை, தன் தாமரை கண்ணனை, தன் தாமரை கண்ணனை.
கொம்பராவு நுண்ணேர் இடைமார்பனை.
கொம்பு அராவு நுண்ணேரிடை மார்பனை, கொம்பு அராவு நுண்ணேரிடை மார்பனை, கொம்பு அராவு நுண்ணேரிடை மார்பனை.
எம்பிரானை தொழாய் மடநெஞ்சமே.
எம்பிரானை தொழாய் மடநெஞ்சமே, எம்பிரானை தொழாய் மடநெஞ்சமே, எம்பிரானை தொழாய் மடநெஞ்சமே.
நெஞ்சமே நல்லை நல்லை உன்னை பெத்தால் என் செய்யோம்.
நெஞ்சமே நல்லை நல்லை உன்னை பெத்தால் என் செய்வோம் என் செய்யோம். நெஞ்சமே நல்லை நல்லை உன்னை பெத்தால் என் செய்யோம். நெஞ்சமே நல்லை நல்லை உன்னை பெத்தால் என் செய்யோம்.
இனி என்ன குறைவினம்.
இனி என்ன குறைவினம், இனி என்ன குறைவினம், இனி என்ன குறைவினம்.
மைந்தனை மலராள் மணவாளனை.
மைந்தனை மலரால் மணவாளனை, மைந்தனை மலரால் மணவாளனை, மைந்தனை மலரால் மணவாளனை.
துஞ்சும் போதும் விடாது தொடர் கண்டாய்.
துஞ்சும் போதும் விடாது தொடர்கண்டாய், துஞ்சும் போதும் விடாது தொடர்கண்டாய், துஞ்சும் போதும் விடாது தொடர்கண்டாய்.
கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்னு.
கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்னு, கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்னு, கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்னு.
ஓர் எண்தானும் இன்னியே வந்து இயலுமாறு.
ஓர் எண் தானும் இன்னியே வந்து இயலுமாறு, ஓர் எண் தானும் இன்னியே வந்து இயலுமாறு, ஓர் எண் தானும் இன்னியே வந்து இயலுமாறு.
உண்டானை உலகேழும் ஓர் மூவடி கொண்டானை.
உண்டானை உலகு ஏழும் ஓர் மூவடி கொண்டானை, உண்டானை உலகு ஏழும் ஓர் மூவடி கொண்டானை, உண்டானை உலகு ஏழும் ஓர் மூவடி கொண்டானை.
கண்டு கொண்டனை நீயுமே.
கண்டு கொண்டனை நீயுமே, கண்டு கொண்டனை நீயுமே, கண்டு கொண்டனை நீயுமே.
நீயும் நானும் இந்நேர் நிற்கில்.
நீயும் நானும் இந்நேர் நிற்கில். நீயும் நானும் இந்நேர் நிற்கில். நீயும் நானும் இந்நேர் நிற்கில்.
மேல் மத்தோர் நோயும் சார்கொடான் நெஞ்சமே சொன்னேன்.
மேல்மத்தோர் நோயும் சார்கொடான் நெஞ்சமே சொன்னேன். மேல்மத்தோர் நோயும் சார்கொடான் நெஞ்சமே சொன்னேன். மேல்மத்தோர் நோயும் சார்கொடான் நெஞ்சமே சொன்னேன்.
தாயும் தந்தையுமாய் இவ்வுலகினில்.
தாயும் தந்தையுமாய் இவ்வுலகினில். தாயும் தந்தையுமாய் இவ்வுலகினில். தாயும் தந்தையுமாய் இவ்வுலகினில்.
வாயும் ஈசன் மணிவண்ணன் எந்தையே.
வாயும் ஈசன் மணிவண்ணன் எந்தையே. வாயும் ஈசன் மணிவண்ணன் எந்தையே. வாயும் ஈசன் மணிவண்ணன் எந்தையே.
எந்தையே என்னும் எம்பிரான் என்னும்.
எந்த அது.
எந்தையே என்றும் எம்பெருமான் என்றும். எந்தையே என்றும் எம்பிரான் என்றும். எந்தையே என்றும் எம்பிரான் என்றும்.
எம்பெருமான் என்னும்.
எம்பெருமான் என்றும்.
சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன்.
சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன். சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன். சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன்.
எந்தை எம்பெருமான் என்னு வானவர்.
எந்தை எம்பெருமான் என்று வானவர். எந்தை எம்பெருமான் என்று வானவர். எந்தை எம்பெருமான் என்று வானவர்.
சிந்தையுள் வைத்துச் சொல்லும் செல்வனையே.
சிந்தையுள் வைத்துச் சொல்லும் செல்வனையே. சிந்தையுள் வைத்துச் சொல்லும் செல்வனையே. சிந்தையுள் வைத்துச் சொல்லும் செல்வனையே.
செல்வநாரணன் என்ன சொல் கேட்டலும்.
செல்வ நாரணன் என்ற சொல் கேட்டலும். செல்வ நாரணன் என்ற சொல் கேட்டலும். செல்வ நாரணன் என்ற சொல் கேட்டலும்.
மல்கும் கண்பனி நாடுவன் மாயமே.
மல்கும் கண்பணி நாடுவன் மாயமே. மல்கும் கண்பணி நாடுவன் மாயமே. மல்கும் கண்பணி நாடுவன் மாயமே.
அல்லும் நண்பகலும் இடைவீடின்றி நல்கி.
அல்லும் நண்பகலும் இடைவீடின்றி நல்கி. அல்லும் நண்பகலும் இடைவீடின்றி நல்கி. அல்லும் நண்பகலும் இடைவீடின்றி நல்கி.
என்னை விடான் நம்பி நம்பியே.
என்னை விடான் நம்பி நம்பியே. என்னை விடான் நம்பி நம்பியே. என்னை விடான் நம்பி நம்பியே.
நம்பியை தென்குறுங்குடி நின்ன.
நம்பியை தென்குருகுடி நின்ற. நம்பியை தென்குருகுடி நின்ற. நம்பியை தென்குருகுடி நின்ற.
அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை.
அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை. அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை. அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை.
உம்பர் வானவர் ஆதியஞ் ஜோதியை.
உம்பர் வானவர் ஆதியஞ் ஜோதியை. உம்பர் வானவர் ஆதியஞ் ஜோதியை. உம்பர் வானவர் ஆதியஞ் ஜோதியை.
எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ.
எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ. எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ. எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ.
மறப்பும் ஞானமும் நான் ஒன்னு உணர்ந்திலன்.
மறப்பும் ஞானமும் நானொன்று உணர்ந்திலன். மறப்பும் ஞானமும் நானொன்று உணர்ந்திலன். மறப்பும் ஞானமும் நானொன்று உணர்ந்திலன்.
மறக்கும் என்று செந்தாமரை கண்ணொடு.
மறக்குமென்று செந்தாமரைக் கண்ணொடு. மறக்குமென்று செந்தாமரைக் கண்ணொடு. மறக்குமென்று செந்தாமரைக் கண்ணொடு.
மறப்பற என்னுள்ளே மன்னினான் தன்னை.
மறப்பற என்னுள்ளே மன்னினான் தன்னை. மறப்பற என்னுள்ளே மன்னினான் தன்னை. மறப்பற என்னுள்ளே மன்னினான் தன்னை.
மறப்பனோ இனி யான் என் மணியையே.
மறப்பனா இனி யான் என் மணியையே. மறப்பனா இனி யான் என் மணியையே. மறப்பனா இனி யான் என் மணியையே.
மறப்பனோ இனி.
மறப்பனோ இனி யான் என் மணியையே.
மணியை வானவர் கண்ணனை தன்னது ஓரணியை.
மணியை வானவர் கண்ணனை தன்னது ஓரணியை. மணியை வானவர் கண்ணனை தன்னது ஓரணியை. மணியை வானவர் கண்ணனை தன்னது ஓர் அணியை.
தென்குருகூர் சடகோபன்.
தென்குருகூர் சடகோபன். தென்குருகூர் சடகோபன். தென்குருகூர் சடகோபன்.
சொல்பணி செய் ஆயிரத்துள் இவை பத்துடன்.
சொல்பணிசெய் ஆயிரத்துள் இவை பத்துடன். சொல்பணிசெய் ஆயிரத்துள் இவை பத்துடன். சொல்பணிசெய் ஆயிரத்துள் இவை பத்துடன்.
தனிவிலர் கற்பரேல் கல்வி வாயுமே.
தனிவிலர் கற்பரேல் கல்வி வாயுமே. தனிவிலர் கற்பரேல் கல்வி வாயுமே. தனிவிலர் கற்பரேல் கல்வி வாயுமே.
பொருமா கண்ணுள் எம்பிரானை நெஞ்சமே கண்டாயே நீயும்.
பொருமா கண்ணுள் எம்பிரானை நெஞ்சமே கண்டாயே நீயும். பொருமா கண்ணுள் எம்பிரானை நெஞ்சமே கண்டாயே நீயும். பொருமா கண்ணுள் எம்பிரானை நெஞ்சமே கண்டாயே நீயும்.
எந்தையே செல்வ நம்பியை மறப்பும் மணியை வாயும்.
எந்தையே செல்வ நம்பியை மறப்பும் மணியை வாயும். எந்தையே செல்வ நம்பியை மறப்பும் மணியை வாயும். எந்தையே செல்வ நம்பியை மறப்பும் மணியை வாயும். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.
அடி.